வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenஇல் சிறுகீரை கூட்டு செய்யலாம். நான் அதுக்காக ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருந்தேன். அதை நல்லா கழுவிட்டு கீரை கடையிற சட்டியில் சேர்த்துக்கிட்டு திட்டமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நிறையா சேர்க்க வேண்டாம். இப்போ இது கூட பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை ஒன்று சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக நாலஞ்சு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு சட்டிக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போது துவரம்பருப்பு நல்லா வெந்துடுச்சு. தண்ணியும் கரெக்டான அளவில் இருந்திருக்கு. துவரம்பருப்பு இந்த மாதிரி நல்லா முத்து முத்தாக தெரியணும். அதே நேரத்தில் நல்லா வெந்திருக்கணும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இந்த நேரத்தில் ஒரு கட்டு சிறுகீரையை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதையும் வேக வச்சுக்கலாம். சீக்கிரம் வெந்துடும். இப்போ நல்லா கீரையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த கீரைக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடிக்கட்டும். கொஞ்சம் சீரகம் போட்டிருக்கேன். கூடவே ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு நல்லா தட்டி போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா கலந்து கீரையில் போட்டுக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த கீரை கடையிற சட்டியிலேயே இந்த கரண்டியாலேயே கொஞ்சம் நல்லா இந்த கீரையை மசிச்சு விட்டுடலாம். இப்போ இந்த கீரைக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். கீரை நல்லா வெந்து அந்த சட்டியிலேயே நல்லா மசிஞ்சிரும். அவ்வளோதாங்க, ஒரு அருமையான ஹெல்த்தியான சிறுகீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.